tada அருவியை விடுங்க. சென்னை அருகில் ஒருநாள் சுற்றுலா செல்ல இப்படியொரு அருவி இருக்கா? கோடை வெயிலை சமாளிக்க சென்னையில் இருந்து ஜாலியாக ஒருநாள் சுற்றுலா செல்ல நினைப்பவர்கள் பெரும்பாலும் விரும்பி செல்லும் இடம் tada அருவிதான். ஆனால் tada அருவிக்கு இணையாக சமீப காலமாக பயணிகள் மத்தியில் பிரபலமாகி வரும் இன்னொரு சூப்பர் சுற்றுலா ஸ்பாட் தான் கைலாசகோனா அருவி. சென்னையிலிருந்து சுமார் 90 கிமி தொலைவில் உள்ள கைலாசகோனா அருவி ஆந்திர பிரதேசத்தின் திருப்பதி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. காரில் பயணம் செய்தால் NH 716 வழியாக 2 மணி நேரத்திற்குள் எளிதாக சென்றுவிடலாம். வருடம் முழுவதும் நீர் கொட்டும் இந்த அருவி கோடையில் கூடுதலாக வசீகரிக்கும். சுமார் 40 அடி உயரத்தில் இருந்து கொட்டும் அருவியில் ஜாலியாக குளியல் போட்டால் அலாதி இன்பம் கிடைக்கும். சுற்றிலும் அடர்ந்த மரங்கள், பாறைகள், பறவைகளின் சத்தங்கள் என காட்டுக்கு நடுவே அழகான இயற்கை சூழல் மனதை ஆசுவாசப்படுத்தி ரம்மியான உணர்வை ஏற்படுத்தும். அருவியின் கீழ் சிறிய குளம் போல அமைந்திருப்பதால் பெரியவர்கள், குழந்தைகள் கூட்டத்தில் இருந்து விலகி இதுபோன்ற பகுதிகளில் ஜாலியாக குளியல் போடலாம். அருவியின் அருகே லட்சுமி நரசிம்மர் கோவில் இருப்பதால் ஆன்மீக தலமாகவும் பார்க்கப்படுகிறது. ரிஷிகள் இங்கு தவம் இருந்ததால் இந்த அருவியின் நீர் புனிதமானதாக கருதப்படுகிறது.